சுபகாரியம் நடக்கிறதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, மூன்று வகையான மஞ்சள் கண்டிப்பாக வேணும். அதாவது குண்டு மஞ்சள், இந்த நீட்டு மஞ்சள், இந்த கஸ்தூரி மஞ்சள் சக்கைன்னு சொல்லுவாங்க. இந்த மூணு பொருளுமே ரொம்ப அவசியம். இது போக மருதாணி விதை வேணும். இது போக நமக்கு தேவதாரு அப்படின்னு ஒரு ஒரு கட்டை இருக்குது, சின்ன சின்ன பீஸாக இருக்கும், கடையில் கட்டை கிடைக்கும். இதெல்லாம் தயாராக வச்சுக்கோங்க. நம்ம வரட்டியோ செங்கலையோ செட் பண்ணிவிட்டு அதில் என்ன பண்ணுங்கள், பொங்கல் வைக்கும்போது இந்த பொருளை, நான் சொன்ன பொருள் இருக்கு இல்லையா, அக்னியாக இதை பயன்படுத்துங்க. அதாவது விறகு வைங்க, அந்த விறகோடு சேர்த்து இந்த மஞ்சளை உள்ளே போட்டுனே இருங்க. அதை எரிய எரிய மஞ்சள் எரியணும், அப்புறம் வந்து நம்ம இந்த தேவதாரு எரியணும். மூன்று ரகமான மஞ்சளும் எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். இதில் முடிந்த மட்டும் மஞ்சள் வந்து நிறைய இருக்கணும், மருதாணி விதை கண்டிப்பாக இருக்கணும். அந்த அக்னியில் போடணும். நீங்கள் முடிஞ்சோடனே இந்த பொங்கல் என்ன பண்ணுங்கள், சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லாருக்கும் கொடுத்து நீங்களும் சாப்பிடுங்க. இது சர்வ காரியத்தையும் நமக்கு மங்கள காரியத்தெல்லாம் நடத்தி கொடுக்கும். அப்போல்லாம் நான் சொல்கிறது ஒரு பத்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி கல்யாணங்கள்லாம், அப்போல்லாம் கல்யாணத்துக்கு எவ்வளோ பெரிய ஆட்களுடைய கல்யாணமாக இருந்தாலும் சரி, கல்யாணத்துக்கு வந்துட்டு போகும்போது, கல்யாணத்துக்கு வந்தவங்களுக்கு போகும்போது சாத்துக்குடி ஒரு கவரில் போட்டு சாத்துக்குடி கொடுக்கறது வழக்கம். ஒரு மாதுளையை கொடுத்துருக்கலாம், இல்லை ஏதோ ஒன்று இந்த மாதிரி ஒரு கெட்டியான பழ வகைகளை எதை வேணாலும் கொடுத்துருக்கலாம். ஆனால் அதெல்லாம் கொடுக்காம சாத்துக்குடியை கொடுத்ததுக்கு என்ன காரணம்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா, ஒரு கல்யாணம்னு எடுத்துக்கிட்டோம்னா எவ்வளவு சாதாரண ஆட்களாக இருந்தாலும் சரி, எவ்வளோ வசதி படைத்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு பேருமே ஏதாவது கடன் வாங்கக்கூடிய நிலை ஏற்பட்டுடும். வசதியாக இருந்தால் அவங்களுக்கு தகுந்த மாதிரி கடன் வாங்குவாங்க, கஷ்டமான ஆட்களாக இருந்தால் அவங்களுக்கு தகுந்த மாதிரி கடன் வாங்குவாங்க. இது மாதிரி இந்த கடன்களை கரைச்சிடும். அது என்னன்னா, இந்த சாத்துக்குடிய தானமாக கொடுக்கும்போது இந்த கல்யாணத்துக்கு வாங்கின கடன் வந்து கரைஞ்சி போயிடும். அத்தி தீர்த்தம்னு ஒரு தீர்த்தம், அத்தி மரம் இருக்குது பாருங்க. அந்த அத்தி மரத்துடைய வேர் பகுதி உள்ள போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மண்ணை நோண்டிட்டு வேரை கொஞ்சோண்டு வெட்டிட்டு கீழே ஒரு பாத்திரம் வச்சுட்டு போயிடுவாங்க. அந்த கல், அதாவது அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அத்தி மரம் கீழே பள்ளம் தோண்டிட்டு அதை வேரில் கொஞ்சம் ஓட்டை போட்டு வச்சா தண்ணி வடியும். அந்த தண்ணியை எடுத்து நாம் என்ன கொண்டு வந்துடுவாங்கன்னா, அதை கொண்டு வந்துட்டு அதில் வாசனை திரவியம் மட்டும் சேர்த்துக்குவாங்க. ரொம்ப இல்லை, ஒரு துளிக்கு ஒரு சாஸ்திரத்துக்கு சேர்த்துக்கிட்டு அந்த தண்ணியை எடுத்து பணம் பொருள் வைக்கக்கூடிய பீரோ, லாக்கர் இதெல்லாம் இருக்குது பாருங்க, இந்த தண்ணியால் அந்த லாக்கரெல்லாம் துடைப்பாங்க. சுத்தி ஃபுல்லாக தொடச்சிட்டு சாமி ரூமை துடைக்க, சாமி ரூம்னா தரையில்லை, சாமி படங்கள் விக்கிரகங்களெல்லாம் அதில் தொடச்சிக்கலாம். பீரோக்களையோ பணம் வைக்கிறதெல்லாம் தொடச்சிட்டு இந்த அத்தி நீர் எடுத்து தொடச்சிட்டு வச்சோம்னால் அங்கே ஐஸ்வர்யம் நிலைக்கும்.
இந்த மூங்கில் அரிசி எப்படின்னா குலவிருத்தியை கொடுக்கக்கூடியது. என்ன பண்ணுங்க, அந்த மூங்கில் அரிசி வாங்கிக்கிங்க, நல்லா வேண்டிக்கணும். நல்லா வேண்டி ஒரு ஒம்பது நாள் அதை வச்சு சுவாமிகிட்ட வச்சு ஒரு ஆரத்தி காட்டி ஒரு பொட்டு வச்சு, எதை அந்த பாத்திரத்துக்கு ஒரு பொட்டு வச்சு ஒரு புஷ்பம் வச்சு பண்ணிக்கங்க. இதை ஏன் இதை காம்பை கிள்றோம்னா வெத்தலைக்கு காம்பில் விஷம், அதனால் அதை எடுத்துடணும், அதை முறிச்சுடும். அதனால் அதை எடுத்துட்டு ஒரு மூணு அரிசி எடுத்துங்க. சுவாமி உங்களுக்கு பிடித்தமான இஷ்ட தெய்வத்தோடைய பேர் கிழக்கு பார்த்து நின்று அதை வாயில் போட்டு சாப்பிட்டுக்கணும். பெண்களும் சாப்பிட்லாம், இதை ஆண்களும் சாப்பிட்லாம். நாற்பத்தெட்டு நாளைக்கு அந்த நிறைய வரும்போது மட்டும் என்ன பண்ணுங்க, அதை ஊற வச்சு சாப்பிட்டுக்குங்க. நாற்பத்தெட்டாவது நாள் முடிஞ்ச பிற்பாடு கொஞ்சம் அரிசி மீந்திருக்கும். மீந்ததுன்னா அதில் அதோட மீதி கொஞ்சம் அரிசியை கலந்து ஒரு இனிப்பு பலகாரம் செய்து காக்காவுக்கு கொஞ்சம் வச்சு சுவாமிக்கு படைச்சிட்டு காக்காவுக்கு வச்சுட்டு கொஞ்சம் எறும்பு எறும்பு இதுக்கெல்லாம் போட்டுட்டு நம்மளும் பிரசாதமாக கணவன் மனைவி சாப்பிட்டுங்க. சாப்பிட்டுட்டு வழக்கம் போல் குடும்பம் நடத்தலாம். இது மாதிரி ஒரு மூன்று முறை செய்யுங்க. நிறைய பேர் நான் எவ்வளோ முயற்சியாலும் எனக்கு வேலை கிடைக்கல, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், யார் யாரெல்லாம் வேலைக்கு போயிடுறாங்க நான் போக முடியல, எனக்கு திறமை, என்னுடைய திறமைக்கு வந்து என்னுடைய கம்பெனியில் எனக்கு வாய்ப்பு இல்லை, இப்படி பல பேருக்கு பல பிரச்சனை. சாதாரணமாக வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு சின்ன ஒரு ஒரு பக்கத்தில் இருக்க ஒரு ஜெராக்ஸ் கடைக்கு வேலைக்கு போகலான்னாலும் அது கிடைக்க மாட்டேங்குது. ஒரு ஹோட்டலுக்கு வேலைக்கு போகலான்னாலும் கிடைக்கல. பெண்களுக்கு ஆண்களுக்கு இப்படி நிறைய பிரச்சனைகள், வேலை கிடைக்கலை அப்படிங்கிறது. நிறைய இடத்துல வேலை இருக்குது, அம்சம் இல்லை. உத்தியோக அம்சம்னு சொல்லப்படுற அம்ச குறைபாடு இருந்தால் வேலை கிடைக்காது. யாராவது ஒருத்தன் வேலைக்கு வந்தால் போதுன்னு ஒரு கடைக்காரன் உட்காந்துருப்பான், போர்டை போட்டுன்னு வேலைக்கு ஆள் வேணும் அப்படின்ட்டு. நம்ம போய் கேட்போம், வேலை இல்லைன்னு சொல்லுவான். இல்லைங்க ஆள் எடுத்துகிட்டு வரணும். ஏன் அப்படின்னா அம்ச குறைபாடு அவனை தோண வைக்கிது. உனக்கு வேலை கொடுக்கணும்னு அந்த எண்ணத்தை கொடுக்கலன்னா நமக்கு வந்து உத்தியோக பலம் இல்லைன்னு அர்த்தம். அசாமில் தான் காமாக்கியா தேவியுடைய மிகப்பெரிய கோவில் இருக்குது. அம்பாளுடைய சக்தி பீடங்கள் மொத்தம் ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள். பார்வதி தேவியார் நெருப்பில் விழுந்து இறந்ததாகவும் அதை சிவபெருமான் பார்த்துட்டு பித்து பிடிச்சி போச்சு அவருக்கு, மனைவி இப்படி நெருப்பில் விழுந்துட்டாங்களே அப்படின்னு. அப்போ தன்னுடைய தோளில் தூக்கி போட்டுவிட்டு பயங்கரமாக ஊழி தாண்டவம்னு சொல்லப்படுற தாண்டவம் ஆடுறார். இவருடைய ஆட்டத்தை நிப்பாட்டினோன்னா அந்த அம்மன் உடல், அந்த இறந்து போன உடலை தோளில் போட்டுதானே இவர் சுத்துறாரு, அதை எடுத்துட்டோம்னா இவர் ஒரு சாந்தமாயிடுவாருன்னு சொல்லிட்டு விஷ்ணு பகவான் என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய சக்கராயுதத்தை விடுறார். விட்டால் அது நேராக போயிட்டு அம்பால வந்து ஐம்பத்தோரு துண்டு துண்டாக வெட்டிடுது. அந்த ஐம்பத்தோரு துண்டுகள் உலகம் பூரா விழுது. அப்படி விழுந்ததில் அம்மனுடைய யோனி பகுதி, பெண் உறுப்புன்னு சொல்லப்படுற யோனி பகுதி விழுந்த இடம்தான் அசாமில் இருக்கக்கூடிய காமாக்யா தேவி ஆலயம்.